அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம rotavator ஆயில் லீக்கேஜ் இருந்துன்னு சர்வீஸ் பண்ண போகிற சொல்லியிருந்தா கத்தி கழட்டி மாட்டி கொடுப்பாங்க. அவங்களே வந்து ஆயில் சர்வீஸு மற்ற ரொட்டாவேட்டரில் ஏதாச்சும் பிரச்சனைனா அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போது இன்றைக்கி ஒருத்தர் தான் வந்திருந்தார் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து இதே ஆயில் லீக்கேஜ் வந்தது. அப்போ வந்து காங்கேயத்தில் போய் நம்ம அந்த ஆயில் லீக்கேஜ் வந்து சரி பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து இந்த சாஃப்ட்டில் வரது வந்து புஷ் அடித்து போடணும்னு சொல்லி சொன்னாங்க. அவன் அடித்து போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதிகப்படியான கல்லுக்காடு நம்ம ஓட்டுனதுனாலே என்னன்னு தெரியல, இந்த டைம் மறுபடியும் வந்து அதே மாதிரி ஆயில் லீக்கேஜ் வந்து வந்துருச்சு. அதாவது கத்தி உள் சைடு வரும், அந்த உள் சைடு அந்த கப்பு கேபில் வந்து ஆயில் லீக்கேஜ் வந்ததுன்ட்டு கழட்டி பார்க்கும்போது இது வந்து அடி வாங்கிருச்சு. அதனால் வந்து இது மாற்றி தான் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா 2800 ரூபா போட்டாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த செயின் இந்த பல்லு எல்லாம் செக் பண்ணி பார்த்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் அதிக கரையன்னு போச்சு, அதனால் ஆயில் மாற்றலன்னு சொல்லிட்டாங்க. நாம் எதிர்பார்க்காம செலவு வீண் செலவுன்னு வந்து இந்த மாதிரி வந்து ஏற்படுது. நம்ம மணிக்கு 1200 ரூபா வாங்குகிறோம். கத்தி தேய்மானம் மட்டும் இருந்தால் நம்ம மேனேஜ் பண்ணி போயிடலாம். இது எதிர்பார்க்காம இந்த வீண் செலவு வந்து வரப்போ பார்த்திங்கன்னா 5000 10,000 வீண் செலவு வந்துடுது. இதுக்கு டோட்டலாக நம்ம செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5500 ரூபா போட்டாங்க. ஆயிலு, இந்த பல்லு வர்றது, பல்லு அந்த சாஃப்ட்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா 5500 ரூபா போட்டாங்க லேபரோட. இவங்க வந்து மிஷினு எல்லாமே வந்து நம்ம இடத்துக்கே கொண்டு வந்துடுறாங்க. அதாவது மெயினான பிரச்சனை ஏதாவது மேஜர் பிரச்சனை செய்யணும், டோட்டலாக பெயிண்டிங்கோடு பண்ணணும்னு நம்ம அவங்க இடத்துக்கே கொண்டு போகணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வந்து ஃபுல் சர்வீஸ் செஞ்சு கொடுத்துட்றாங்க. இவங்க பெருந்துறையில் இருக்கிறாங்க. நம்ம சரௌண்டிங் லோக்கல் ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்குள்ளே யார் கூப்பிட்டாலும் போய் இருக்கிற இடத்துலையே வந்து சர்வீஸு செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இவங்க நம்பர் வந்து இல்லை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிஷின் மூலமாக தான் ஈஸியாக கழட்டி மாட்டுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்தார், அதிகபட்சம் ஒரு 2.5 மணி நேரத்தில் வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. டோட்டல் எல்லா வேலையுமே வந்து ஒரு 2.5 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிட்டாங்க. கடைசியாக வந்து ஓட்டியும் பார்த்துட்டாங்க. ஏதாச்சும் சவுண்டு வருதா இல்லை பேரிங் சவுண்டு வருதுன்னு எல்லாமே செக் பண்ணி ஓட்டியும் பார்த்துட்டாங்க.
டைட் பண்ணிக்கலாம். சரி.
மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
சரி, ஒரே மட்டும் டைட் ஆயிட வேண்டாம்.
நன்றி.
சவுண்ட் வராம பண்ணிடலாம்.
ஆ, ஆமாம், ஓவர் டைட் இல்லை.
ரொம்ப இருக்கு.